பாபா நான் இப்பொழுது உன் கண் முன்னால் தோன்றி என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்டுக்கொண்டு இருப்பது என்றால் அது மிக பெரிய பாக்கியம்தானே. குருவை யாராலும் சுலபத்தில் தேர்ந்தெடுத்து விட முடிவது இல்லை. அப்படியே தேர்ந்தெடுத்தாலும் அவர்களை பின்பற்றி கஷ்ட காலங்களிலும் சோதனை காலங்களிலும் நிலைத்திருப்பதும் கடினமாகி போய்விட்டது இந்த காலகட்டத்தில். ஆனால் நீயோ எத்தனை சோதனை வந்தாலும் பாபா நான் உன்னை காப்பாற்றுவேன் என்றல்லவா என்னுடைய பாதத்தை இறுக்க பற்றி கொண்டிருக்கின்றாய். என்னுடைய பாதத்தை சரணடைந்த நீ எப்பொழுதுமே அதிர்ஷ்டசாலிதான். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைய ஆரம்பித்து விட்டது. உன் கர்மாக்களின் தாக்கம் உன் கஷ்டங்களை வேரோடு அழிக்க ஆரம்பித்து விட்டது. வேரோடு பிடுங்கி எறிந்து அதே இடத்தில் நல்ல கர்மாவினுடைய தாக்கம் அதிகரித்து வெற்றியை இப்பொழுது நீ பெறக்கூடிய தருணம் வந்து விட்டது. எந்த விஷயத்தில் நீ சோகத்தை அடைந்திருந்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது மகிழ்ச்சியை தரப்போகின்றது. ஒரு சில நபர்கள் உன் வாழ்க்கையில் செய்த அந்த ஆடிய அந்த விளையாட்டுகள் எல்லாம் இப்பொழுது அடங்கிவிடும். ஏன் இப்படி நடக்கின்றார்கள் என்ற யோசனை இருந்தது. ஆனால் அந்த யோசனை இப்பொழுது நிகழ்காலத்தில் இதனால் தான் நடந்திருக்கின்றது என்ற ஒரு தெளிவை உனக்கு ஏற்படுத்தி செல்லும். உண்மையை நீ புரிந்து கொள்வதற்காக இது நடந்தது என்கின்ற உண்மையை நீ இப்பொழுது புரிந்து கொள்வாய். சிலருடைய வேஷங்கள் உனக்கு தெரியாமல் இருந்தது. அந்த வேஷம் இப்பொழுது அகப்பட்டது, புலப்பட்டது, தெரிந்து விட்டது. அதனால் உன்னை விட்டு விலகி கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கு தெரியாதோ என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்பொழுது நீ அறிந்து விட்டாய் என்று தெரிந்ததும் அவர்கள் கூனி குறுகி போவார்கள். செய்த தவறை ஏற்றுக்கொண்டு மனம் திருந்த முயலுவார்கள். உன்னால் பிறருக்கும் நன்மைதான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ விலகி இருப்பதும் இப்பொழுது உனக்கும் பிறருக்கும் நன்மைதான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் சற்று பொறுமை காத்திரு. நல்லது நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் தாமதமாகின்றது. காலமும் நேரமும் சரியாக கூடி வந்தால் கிடைக்கக்கூடிய நன்மைதான் முழு பலனை கொடுக்கும். சிலர் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடலாம் என்று நினைத்து ஒரு சில விஷயங்களை செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் விளையாடுகின்றார்கள். அதன் மூலம் நீதான் பலனை பெறுகின்றாய். நடப்பது எல்லாமே என்னுடைய ஆணையின்படி, என் கண்காணிப்பின்படி, கவனிப்பின் கீழ் நடந்து கொண்டிருப்பதால் மனதில் ஒரே ஒரு நம்பிக்கையை மட்டும் வை. நான் அனைத்தையும் பார்க்கின்றேன், கவனிக்கின்றேன், உன்னை சுற்றி இருக்கின்றேன், உனக்கு தீமையை அண்டவிட மாட்டேன். துன்பங்கள் உன் தொலைவில் இருக்கும், இன்பங்கள் உன்னுடைய அருகில் வர ஆசைப்படும் என்கின்ற விஷயங்களை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். அப்பொழுது மன நிம்மதியை தானாக பெறுவாய். நான் இல்லையோ என்கின்ற உணர்வு ஏற்படும் பொழுதுதான் உனக்கு மனம் கவலையை சூழக்கூடியதாக ஆகிவிடும். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் எந்த துன்பத்திலும் நீ இன்பத்தை தான் காண்பாய். கடினமான விஷயங்களை கூட சுலபமாக மாற்றிக்கொள்ள முடியும். மனதில் ஒரு அமைதியும் தெளிவும் பிறந்து விட்டால் கடினங்கள் எல்லாம் சுலபமாக மாறிவிடும். எல்லாம் சாத்தியம் முடியும் என்ற நம்பிக்கை இருந்துவிட்டால் எதுவுமே கடினமாக தெரியாது. உன் வாழ்க்கை பாதை எத்தனை கடினத்திலும் நீ அமைதியாக கடந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கரடு முரடான கற்கள் கூட உன் பாதம் பட்டவுடன் பூவாக மாறக்கூடிய அளவிற்கு அத்தனை பிரச்சனைகளும் மிருதுவாக மாறிவிடும். உன்னிடம் கோபம் கொண்டு உன் மேல் ஆத்திரம் கொண்டு சிலர் இருக்கின்றார்கள். ஆனால் தவறான புரிதலின் காரணமாக அது நிகழ்ந்திருந்தது. அதில் கூட உனக்கு பலன்தான் இருக்கின்றது. அதனால் தான் நான் அமைதியாக இருக்கின்றேன். அதே இடத்தில் நீயும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தால் உனக்கான வழி தானாக கிடைக்கும், பிறக்கும். தைரியத்தோடு நீ செயல்படு, கருணையோடு இரு, இரக்கத்தை காட்டு, சேவை செய், நல்லது நடக்கும்.